நடிகர் ரமேஷ் கண்ணனை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். பத்து லட்சம் செலவு செய்து படித்த சாஃப்ட்வேர் வேலையா? உதறிவிட்டு சினிமாவுக்கு வந்த நடிகர்களின் மகன்கள். பத்து லட்சம் செலவு செய்து படிக்க வைத்தேன், வேலை வேண்டாம், சினிமாவில் சேர்ந்து விடுங்கள் என்கிறார்கள் என்று தன்னுடைய மகன்களை பற்றி ரமேஷ் கண்ணா கூறியிருக்கிறார். சினிமாவின் மோகம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஒரு நிகழ்ச்சியில் கவுண்டமணி கூறிய போது போன்றுதான் இப்போது தமிழ் சினிமாவிலும் நடந்து கொண்டிருக்கிறதாம். சினிமா பார்ப்பவர்களை விட நடிப்பவர்கள்தான் அதிகமாக கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக சிறிய பட்ஜெட் படங்களுக்கு திரையரங்குகள் கிடைப்பதில்லை. அப்படியே தியேட்டர்கள் கிடைத்தாலும் குறைவான காட்சிகளுக்குத்தான் அனுமதி அளிக்கப்படுகிறது என்றும் கூறியிருந்தார். அந்த வகையில்தான் சினிமாவில் வாரிசாக இப்போது களத்தில் இறங்க இருப்பது நடிகரும் இயக்குனருமான ரமேஷ் கண்ணாவின் இரண்டு மகன்களும் தான். இருவருமே இப்போது சினிமாவில் கால் பதித்துள்ளனராம். இது குறித்து இந்த தொகுப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் காலகட்டங்களில் பாக்கியராஜ் நடித்த முந்தானை முடிச்சு படத்தில் நடித்தவர்தான் ரமேஷ் கண்ணா. இதே போன்று ஆண் பாவம் படத்திலும் நடித்திருக்கிறார். நைன்டிஸ் காலகட்டங்களில் தான் இவரது கதாபாத்திரங்கள் பேசும் அளவிற்கு இருந்துள்ளதாம். அபிராமி படத்தில் ஆரம்பித்து கோகுலம், நான் பேச நினைப்பதெல்லாம், கேப்டன் முத்து, அவ்வை சண்முகி என்று நைன்டி கிட்ஸ் காலகட்டங்களில் தொடங்கி இப்போது வரையிலும் ஏராளமான படங்களிலும் நடித்துள்ளார் ரமேஷ் கண்ணா. ஒரு சில படங்கள் மட்டுமே திரைக்கதையும் எழுத்தாளராகவும் பணியேற்றிருக்கிறார் இவர். இவர் சின்ன திரையில் டாப் டாக்கர் என்ற டிவி சீரியலை இயக்கியுள்ளாராம். மேலும் அஜித் நடிப்பில் வந்தது தொடரும் என்றும் படத்தையும் ரமேஷ் கண்ணா இயக்கியிருக்கிறார். காமெடி மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்து இன்றும் தன்னுடைய நடிப்பை திறமையும் வெளிப்படுத்தி வருகிறார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அந்த நிலையில்தான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இப்போது வரை கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு படங்களாக படங்களுக்கு மேலாகவும் சினிமாவில் நடித்து வருகிறாராம். ரஜினிகாந்த், விஜய் என்று மாஸ் ஹீரோக்களுடன் இணைந்தும் ஏராளம் படங்களிலும் நடித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்துதான் கண்ணன் மற்றும் ஜஸ்வந்த் என்று ரமேஷ் கண்ணாவிற்கு இரண்டு மகன்களும் இருக்கிறார்களாம். இதில் ஜஸ்வந்திற்கு சில வருடங்களுக்கு முன்புதான் திருமணம் நடைபெற்றது. இந்த நிலையில்தான் இப்போது அவருடைய இரண்டு மகன்களையும் சினிமாவில் நடிக்க வைக்க வருகிறாராம். அதுவும் இயக்குநராக அறிமுகம் செய்து வைக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. இது குறித்து ரமேஷ் கண்ணா கூறியிருப்பதாவது, இருவருமே சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான். பத்து லட்சம் செலவு செய்து படிக்க வைத்தேன். படித்து முடித்ததும் அமெரிக்காவில் வேலை கிடைத்தது. ஆனால் கிடைத்த வேலையை விட்டுவிட்டு இப்போது சினிமாவில் சேர்ந்து விடு சேர்த்துவிடு என்றும் சொல்றாங்க. இதுக்கு எல்லாவற்றிலும் அவங்களோட அம்மா கொடுக்கும் செல்லம்தான். எனினும் அவர்களை நான் ப நடிக்க வைக்கவில்லை. இருவருமே இயக்குநராக இருக்காங்க என்று கூறியிருக்கிறார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.